இங்கே லைட்டரை காணோம்.
என்ன பண்ணுற? ஆட்டுக்காலா?
ஆட்டுக்கால் ஆட்டுக்கால் வந்துட்டு எப்படி ஒரு பத்து விசிலுக்கு மேலே விட்டுருப்பேன்.
ஆட்டுக்கால் குழம்பா? வெந்துருச்சா வேகலையா?
அதுக்கப்புறம் தான் கலண்டுருக்கு.
கலண்டுருச்சா?
நல்லா ஆடு ரொம்ப முத்துன ஆடா இல்லை என்னன்னு தெரியல.
நீ போய் அதை போய் எங்கே உயிரோடு இருக்கவங்க யார் வயிற்றுக்குள்ளே இருக்கோம், வயிற்றுக்குள்ளே இருக்கவங்க பார்த்தா தெரியும் முத்துனதா முத்தலையான்னு.
எது ஆ பார்ப்பீங்க பார்ப்பீங்க வயிற்றுக்குள்ள
சட்டை மட்டும் தனியாக கலருதா?
சட்டை பேண்ட் கலராக தான்.
பேண்ட்டு தட்டு தட்டு தனியாக கலந்துச்சுன்னா
இந்த இப்படி ஒரு பதினஞ்சு விசில்னாலும் விட்டுருப்பேன்.
ட்ரெஸ் இல்லாமல் நிற்கும்.
இதுக்கு மேலே நமக்கு பொறுமை பத்தாது. வயிறு வேற பசிக்குது. காலைல கூழ் குடிச்சது வேற.
கூழ் குடித்தா சூப் குடித்தா
குடிச்சேன்னா இருந்தாலும் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி வராதுல்ல.
இப்போ என்ன முடிஞ்சுல வேலை?
வீடு வேற அலங்கோலமாக கிடக்கு, காமிச்சிடாதீங்க. ஆர்கனைசேஷன் பண்ணிட்டு
ஆமாம், சுத்தம் பண்ணவே இல்லைல்ல, ரொம்ப நாள் ஆச்சு. நீ வீட்டில் இருந்தால் செய்ய மாட்டேன். நான் வீட்டில் இருந்தேன்.
வீட்டில் இருந்தேன்னா அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து அங்கே ரூமில் வச்சிருங்க நானும் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டேன்.
ம்
இது பிரியாணிக்கு போடுவோம்ல ஸ்பைசஸ், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்காங்க. பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரியாணி எல்லாம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்காங்க. சேர்த்ததுக்கப்புறமா வெங்காயம், தாளிப்புக்கு வெங்காயம் வெங்காயம் எங்கள் அம்மா அந்த டேபிளை தூக்கவும் தண்ணியெல்லாம் வடியாதா பாத்திரம் தண்ணியெல்லாம் வடியாதான்னா வடியாத மாதிரி தான் யூஸ் பண்ணணும்.
ம் அதை தான் நானும் சொன்னேன்.
வடியாத மாதிரி தான் யூஸ் பண்ணணும்.
நீ யூஸ் பண்ணுவ?
அதுக்கு பொறுமை இருக்க மாட்டேது. நானாக பொத்துனாப்புல எடுத்து வைப்பேன். தண்ணி வடிஞ்சிருச்சுன்னா தான் இது பண்ணுவேன். மெயின் என்னன்னா அந்த பிளாக் கலரில் வந்துட்டு தண்ணியே நிற்கவே விடக்கூடாது. அப்போ தான் தண்ணி போடுற பாத்திரம் வந்து தண்ணி இற இறங்கும். ஏதோ ஐடியா பண்ணுறேன்.
பார்க்குறேன், நானும் பார்க்குறேன்.
கிச்சனை கொஞ்சம் ஆர்கனைசேஷன் பண்ணிட்டு கிச்சன் பிளாக் வேற கேட்டிருக்கீங்க.
ஏற்கனவே
என்னைக்கு போடுவோம்?
போடுவோம், டைம் இருக்கப்போ.
டைம் இருக்கிறப்பயா உங்க கிச்சனை காமிங்க அப்படின்னு இருக்காங்க.
இன்றைக்கெல்லாம் கிச்சனை காமிச்சோம்னா அவ்வளோதான்.
ஐயோ என்னோட பெரிய கிச்சன் இவ்வளோ கன்றாவியா
கிச்சன் இன்னைக்கு வந்து குளிக்காமல் இருக்குது, இன்னும் குளிக்கலை.
ரெடி பண்ணுறதுக்குள்ள எப்படி ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் ஆயிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேங்காய் தேங்காய் கசகசா மிளகு சீரகம் சோம்பு பட்டை அனைத்தையும் போட்டு நன்றாக அரைத்து வைத்து கொள்ளவும். அந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சாச்சு. இந்த ஆட்டுக்காலுக்காக இவ்வளோ நேரம் வெயிட்டிங். சுக்கா செஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு.
சுக்கா வேற வா வாங்குது.
சுக்கா வேற வா வாங்குனதுன்னா அப்புறம் குழம்பு வேணும்ல. சரி, இப்போ வந்து குழம்புக்கு தேவையான தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி, கருவேப்பிலை, குழம்புக்கு தேவையான உப்பு. இதை மொச்சை பயிர் போட்டு வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
நைட்டே ஊற போட்டு வைக்கணும். நீ அது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால நமக்கெல்லாம் பொறும்பட்டாது. அதனால நீங்கள் இதெல்லாம் டேபிளில் வச்சுக்கிற வேண்டியதான். கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜை கழட்டி போட்டு மாவாட்டிட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜ் இதை வேணால் மாட்டி விட்டுக்கலாம். வந்து குழம்புக்கு தேவையான குழம்பு பொடி, வீட்டு மசாலா தூளை அதையும் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். இப்போ வந்து இதை ஊற்றிடலாம். ஆட்டுக்கால், ஆஹா, ஆட்டுக்கால் குழம்பு. அடுத்தபடியாக மட்டன் பொடி. இப்போ வந்துட்டு இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு பார்க்க கலர்ஃபுல்லாக தானே இருக்குது.
என்னாச்சு, ஆட்டுக்கால் ரெடி ஆயிடுச்சா?
ஆட்டுக்கால் குழம்பு என்ன பண்ணுதுன்னு இனி தான் பார்க்கணும். வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கனால இதை கவனிக்காம விட்டாச்சு.
ஆட்டுக்கால் இன்னும் வேகுது.
கொதிச்சுட்டு இருக்காங்க.
ஆட்டுக்கால்
கொதிச்சிருச்சு, இந்த நல்லா தான் இருக்கு.
கொதிச்சிருச்சா?
ம் இப்போ வந்துட்டு நம்ம தேங்காய் ஊற்றிடலாம்.
சட்டையில்
தேங்காய் ஊற்றிட்டா வேலை முடிஞ்சிச்சு.
ஃபினிஷிங்கா?
ம்
மணி மூணாக போகுது. ஞாயிற்றுக்கிழமை வேட்டில் தான் பேர்.
வேலை சரி.
காலிலேருந்து வேலை சரியாக இருக்குது. எனக்கு சௌரியமாக இருக்குல்ல வீடியோ எடுக்கிறேன்.
ஆ ஆமாம், ரொம்ப அடைஞ்சலாக இருந்துச்சு.
ஆ இடைஞ்சலாக இருக்குமா? இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ம்
ஓகே,
கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிரும். சும்மா ரெண்டு கொதி கொதிச்சுட்டு அடுப்பு அமர்த்திரும். மல்லித்தழை போட்டு இறக்கிட்டோம்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா, டைம் ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம். மணி மூணு ஆக போகுது.
எங்கே போனோம்?
எங்கேயுமே போகல,
நாங்கள் ஊருக்கு போகிறோம்.
எங்கேயுமே போகல.
நீ வர வேண்டாம்,
சூடாக சாப்பாடு,
நீ சாப்பிட்டா தான்.
ஆட்டுக்கால் குழம்பு, மட்டன் சுக்கா. இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில எல்லாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.